இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, தமிழ்நாடே கொந்தளிச்சு போயிருக்கு.
ஆ.
இன்ன வரையிலும் புகார் தர்றது யார்? ஒரு பெண், அவ்வளோதான். அவங்க டாக்டர். ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் இருக்கார்ல, அவருக்கு தெரிஞ்ச பெண்மணி தான் இவங்க.
ம்.
அவங்க சொல்லி தான் வந்து அவங்க இந்த பெண்ணு தான் அப்படின்னு ஏன் வெளியே வர மாட்டேங்குது? ஏன் இன்ன வரையிலும் மூடி மறைக்கிறாங்க? அப்போ அவங்க அந்தளவுக்கு விஐபியா வருதா கேள்வி?
ஆமா சார்.
அப்போ அந்தளவுக்கு விஐபின்னா அப்போ இதுதான் நகை தான் காரணமா, இல்லை வேறு காதல் கீதல் ஏதாவது வேறு காரணங்கள் இருக்கா?
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க? பேசுறா கண்ணால பேசுறா அவ.
நீங்கள் எதுவும் மாட்டு தொட்டியிலோ கொட்டகையிலையோ அல்லது பில்டிங்க்கு பேக் புறமோ வச்சு விசாரிக்கிறீங்கன்னா இதெல்லாம் சட்ட விதிக்கு எதிரானதுன்றது காவல்துறைக்கு தெரியாதா? நாளைக்கு பிரச்சனைன்னு ஆச்சுன்னு சொன்னால் நம்ம எல்லாம் உள்ளே போய்டுவோன்றது தெரியாதா? தெரிஞ்சிருந்து இந்த குற்றத்தில் இந்த காவல்துறை ஈடுபட்டிருக்கு. அப்போ அந்த குற்றத்தை செய்ய தூண்டிய உயர் அதிகாரிகள் யார்? இத்தனை இடத்துல காயம் இருந்திருக்கு, மண்டையில் இருந்திருக்கு, உடலில் இருந்திருக்கு, எல்லாமே. பட் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இந்த அடிச்சனால்தான் இவர் இறந்தாருன்னு சொல்லிட்டு வருதான்றது பார்க்கணும். இல்லை இவங்க அடித்தாங்க, அது விசாரணை பண்ணும்போது அடித்தாங்க, அதே நேரத்தில் இவர் மாரடைப்பு வந்து தான் இறந்தார் அப்படின்னு சொன்னால் அவங்க தப்பிச்சிடுவாங்க குற்றவாளி. ஜெயராஜ் ஃபிலிக்ஸ் வீட்டு பெண்களை பார்த்தால் என் நெஞ்சு அடைச்சி கண்ணீராக வருதுன்னாரு.
ம். ம்.
இன்றைக்கி அஜித்குமாருடைய பெண்கள் கதறல் உங்களுக்கு நெஞ்சில் வந்து இறக்கம் வரலையா, இல்லை கண்ணில் தண்ணி வரலையா? இப்படி கேள்வி வருதா இல்லைங்களா?
வணக்கம் சார்.
வாங்க.
சார், விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டவர்கள் லாக்கப்பில் மரணம் அப்படிங்கிற விஷயம் வந்து ஏதாச்சும் ஒரு பகுதியில நம்ம அடிக்கடி கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில அஜித்குமார் அவர்களுடைய இறப்பு இது வந்து அவங்க தடுக்கி விழுந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டாலும் அவர் அடிச்ச வீடியோவும் இப்ப வெளியாகி இருக்கிறதா சொல்லப்படுது இல்லையா? இப்படி ஒவ்வொரு விஷயம் முன்னுக்கு முரணா இருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பெரும்பாலும் வந்து இந்த கிரைம் வழக்கு இருக்குது பார்த்தீங்களா, அவங்க யாருமே வந்து சாதாரணமாக அவன் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டால் கூட அவனை அடிப்பாங்க.
ம்.
கிரைமுன்னு சொன்னது அப்படி தான். ஒரு ரெக்கமெண்டேஷன் கூட போக முடியாது, புரியுதுங்களா? அதே நேரத்தில் இந்த நிகழ்வு அஜித்குமார் விஷயம் வந்து ஒரு வேறுபட்ட ஒரு நிகழ்வு. ஏன்னு சொன்னால் அவன் ஒரு கிரைம் அக்யூஸ்ட் இல்லை, ஆல்ரெடி அவனுக்கு சில திருட்டு வழக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதேமாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, தேர்ட் டிகிரி ட்ரீட்மெண்ட்டு.
ம்.
அப்போ தான் அவன் உண்மையை சொல்லுவான், அப்போ தான் அந்த பொருளை வந்து ரெக்கவர் பண்ண முடியும், அவன் எடுத்து வச்சிருக்க பொருளை ரெக்கவர் பண்ண முடியும்னு. ஆனால் இவன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோயிலில் ஒரு வாட்ச்மேன் வேலையே பண்ணுறாப்புல. அந்த கோயில் எப்படின்னு சொன்னால் அது ஒரு நாடார் சமூகம் அதிகமாக போகிற ஒரு கோயில் தான் அது. அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலுக்கு வரக்கூடிய பணக்காரங்க காரை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வேலட் பார்க்கிங் இந்த ஹோட்டலுக்கெல்லாம் பண்ணுவாங்கள்ல, வந்தோடனே சாவியை கொடுத்துட்டு போய் அந்த மாதிரி வேலட் பார்க்கிங் தான் பண்ணியிருக்காங்க பையன்.
குடுத்துட்டு எடுத்துட்டு போய்.
பண்ணும்போது அது மறுபடியும் எடுத்து வந்து கார் விடும்போது தான் குற்றச்சாட்டு வைக்கிது, நகை வச்சேன் எங்கே போச்சு அப்படின்றாங்க. இதெல்லாம் எனக்கு சந்தேகம் வருது. ஏன்னு சொன்னால் வேலட் பார்க்கிங் இப்போ நம்ம கூட போய் காரு ஹோட்டல் கிட்ட எங்கே போனோம்னா வேலட் பார்க்கும்போது ஃபோனெல்லாம் எடுத்துட்டிங்களா, வேறு எதுவும் விலை உயர்ந்த பொருள் இல்லை இல்லை அப்படின்னு கேட்பாங்க.
ஆ.
கார் கொடுக்குறவங்ககிட்ட கேட்பாங்க. இல்லை அப்படி எதுவும் இல்லை தம்பி, எதுவுமே இல்லை, எல்லாம் எடுத்துட்டிங்களா சார்? ஆ எடுத்துட்டேன். இதுதான் முறை இருக்கா இல்லைங்களா?
ஆமா.
அப்போது நீ மறந்து வச்சுட்டு போயிட்டியோ, இல்லை நீ வேறு அந்த ஜுவல்ஸு வேறு எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டு நீ இங்கே தான் வச்சேன்னு சொல்லிட்டு நீ சொல்கிறதோ, இதுவே வந்து அந்த புகார்தாரர்கிட்டயே இவ்வளோ கேள்விகளை கிரைம் போலீஸ் கேட்டிருக்கணும்.
ம். சார் எனக்குமே இப்ப அதுல இந்த ஒரு கேள்விதான் சார் இருக்கு. இப்ப யாருன்னா இப்ப கேஸ் குடுத்தது வந்து ஒரு டாக்டர்ன்னு சொல்றாங்க. அவங்களுடைய நகை தான் காணாம போச்சு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஒன்ஸ் கேட்டிருக்கணும். அப்ப உங்க மேலயும் தவறுகள் இருக்கலாம் இல்லையா? அப்படி இருந்தாலுமே ஏன் எங்கேயுமே அவங்களுடைய பேர் அடிபடல? ஏன் பெருசா அவங்க ஃபேஸே வெளில வரல?
யாருன்னே தெரியலையே.
அதான் ஏன் அது ஏன்?
புகார்தாரர்னு சொல்லிட்டு இன்ன வரையிலும் யாருன்னு கூட தெரியல.
ஏன் சார் அந்த மாதிரி அது? எதுக்கு?
அப்போது என்ன விஐபி விவிஐபியாக இருப்பாங்க. இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, தமிழ்நாடே கொந்தளிச்சு போயிருக்கு.
ஆ.
இன்ன வரையிலும் புகார்தாரர் யார்? ஒரு பெண், அவ்வளோதான். அவங்க டாக்டர். அது கூட சில ஊடகங்கள் டாக்டர்னு போடுறாங்க. டாக்டரா இல்லை அரசியல்வாதியுடைய மனைவியான்றது தெரியல.
இப்ப
நான் என்னுடைய கேள்வி என்ன சொன்னால், அந்த ஜுவல்ஸ் நீ அங்கே வச்சுட்டு நீ ஏன் பார்க்கிங் வந்து இது வேலட் பார்க்கிங்க்கு கொடுத்த சாவி, அப்போ யார் மேலே தவறு? அந்த பெண் மீது தான் தவறு. ஒரு கால் நீ வந்து மறதியில் கோல்டு வச்சுட்டு நீ கார் பார்க்கிங் கொடுத்தேன்னு சொல்கிற, நீ எங்கன்னா மறந்து வேறு எங்கன்னா வச்சுட்டு அல்லது வேறு எவனா திருடிட்டு அந்த குற்றச்சாட்டை இவன் மேலே போட்டியா?
இப்ப அதே தான் சார். இவங்க இப்ப இந்த விஷயத்துல என்ன விஷயம் வெளிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாக்டருக்கும் தலைமை செயலகத்துல ஒர்க் பண்ற ஒரு முக்கியமான அதிகாரிக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்கு. அவர் வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்க வச்சுதான் எஸ்பி வந்து 6 போலீஸ் அனுப்பிச்சு விசாரணைக்கு அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான இப்ப விசாரணையிலே தெரிய வந்திருக்கு இல்லையா? அந்த முக்கியமான தலைமை அதிகாரி யாரா இருப்பாங்க? அவங்களுக்கு தண்டனை கிடைக்குமா?
அதாவது அது முக்கியமான தலைமைச் செயலகத்தில்ன்றாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, நம்ம ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் இருக்கார்ல, அவருக்கு தெரிஞ்ச பெண்மணி தான் இவங்க.
ம்.
அவங்க சொல்லி தான் வந்து காவல்துறை வந்து இப்படி துரிதமாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், அது யார் வேணால் சொல்லட்டும், ரெக்கமெண்டேஷன் பண்ண தான் செய்வாங்க. இப்போ டேவிட்சன் ஆசீர்வாதம் மீது குற்றச்சாட்டு இல்லை, ஐயா நம்ம குறையாக சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் ஒரு இதேமாரி கோல்டு போயிருக்குன்றாங்க, அது என்னன்னு விசாரிங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்னாங்கன்றதுக்காக நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது, யாருடைய இது? இப்போ அவங்க தப்பிச்சிட்டாங்க, நீ மாட்டினது நீ தானே.
அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து அந்த அளவுக்கு இருக்கு. கிட்டத்தட்ட 6 போலீஸ் வந்து அவர் அடிச்சிருக்காங்க. அது எல்லாரும் பார்த்திருக்காங்க. ஆனா 5 போலீஸ் தான் கைது செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுது இல்லையா? இது உண்மையா? இல்ல அந்த ஒரு போலீஸ் யாரா இருப்பாங்க?
இல்லை 5 போலீஸ் 6 போலீஸு நம்மளோ பார்க்கல. ஒரு ஒரு தோராயமாக சொல்லப்படுற விஷயங்கள் தான். ஒரு கால் டிரைவராக இருக்கலாம், ஆறாவது போலீஸ் டிரைவராக இருக்கலாம், அவன் இன்வெஸ்டிகேஷனில் இறங்க மாட்டான், டிரைவிங் இப்படி இருக்கலாம்.
ம்.
அதெல்லாம் நம்ம வந்து அவ்வளோ அழுத்தம் திருத்தமாலாம் ஒட்டுமொத்த குற்றச்சாட்டு காவல்துறை மேலே திருப்ப முடியாது. காவல்துறை வந்து யாதோ ஒரு நீங்கள் வந்து அந்த சட்டத்துக்கு உட்பட்டு நீங்கள் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி, எஃப்ஐஆர் பதிவு பண்ண பிறகு ப்ரொசீஜராக நீங்கள் விசாரணை பண்ணாமல் நீங்கள் ஏதோ மாட்டு தொட்டியிலோ கொட்டகையிலையோ அல்லது பில்டிங்க்கு பேக் புறமோ வச்சு விசாரிக்கிறீங்கன்னா இதெல்லாம் சட்ட விதிக்கு எதிரானதுன்றது காவல்துறைக்கு தெரியாதா? நாளைக்கு பிரச்சனைன்னு ஆச்சுன்னு சொன்னால் நம்ம எல்லாம் உள்ளே போய்டுவோன்றது தெரியாதா? தெரிஞ்சிருந்து இந்த குற்றத்தில் இந்த காவல்துறை ஈடுபட்டிருக்கு. அப்போ அந்த குற்றத்தை செய்ய தூண்டிய உயர் அதிகாரிகள் யார்? நிச்சயமாக அவங்களா செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து வெளியே வரணும்.
சார், இதுக்கு திருட்டு தான் காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவர் நகை தான் திருட்டி இருப்பாரு, அதனாலதான் இவங்க இந்த அளவுக்கு இறங்கியிருப்பாங்களா? இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் விஷயங்கள் இருக்குமா? உங்களுடைய கருத்து இதுல என்னவா இருக்கு?
என்னுடைய இது வந்து எனக்கு வேறு வேறு சந்தேகம் கூட வருது. ஏன்னு சொன்னால் அந்த பெண்ணு கூட வந்து நாடார் சமூகத்தை சார்ந்த பெண் தான் சொல்கிறாங்க. இந்த பையனும் நாடார் சமூகத்தை சார்ந்தது தான். அந்த கோயிலே வந்து நாடார் சமூகத்தை சார்ந்த வந்தவங்க வரவங்க கோயில் தானே அது. அப்போது வந்து வேலட் பார்க்கிங் அதனால் நகை போயிடுச்சின்னு சொல்லிட்டு காரணமா அல்லது வேறு காரணங்கள் இருக்கா அப்படின்றது 1000 கேள்விகள் நமக்கு முன்னாடி வருது. இருந்தாலும் சந்தேகத்தின் அடிப்படையிலையும் யூகத்தின் அடிப்படையிலையும் நம்ம வந்து வழக்கை வேறு விதமாக திசை திருப்பக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம அமைதி காக்கிறோம். நிறைய சந்தேகங்கள் இருக்குது.
ம்.
ஏன்னு சொன்னால் இது மட்டும் இருந்ததுன்னா இப்படி வந்து ஒரு கொடுமையாக வந்து எஃப்ஐஆர் கூட இன்ன வரையிலையும் பதிவு பண்ணல.
ம்.
எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணாமல் கொடுமையாக தாக்குதல் தொடுக்க காரணம் என்ன? யார் சொல்லி இப்படி நடந்தது? ஏன் அந்த பெண்ணு பேர் வெளியே வர மாட்டேங்குது? Who is that girl see அப்படின்ற மாதிரி யாருன்னு தெரில.
ம்.
அவன் இன்ன வரையிலையும் தெரில அந்த பெண்ணு.
அதுதான் யாருன்னு தெரியல.
அந்த பெண்ணு யாருன்னு தெரிஞ்சுன்னா எல்லாமே அம்பலம். அந்த பெண்ணு தான் சொல்லி புகார் கொடுத்ததா, அல்லது அந்த பெண்ணு உடைய கணவரோ அல்லது அந்த பெண்ணுடைய குடும்பத்தார் புகார் கொடுத்தாங்களா? இருக்கா இல்லைங்களா?
ஆமா, நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை தாண்டி அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிற விஷயம் வெளிவரும்போது அவங்க குடும்பத்தாருக்கும் இருக்கட்டும் 10 லட்சத்துல ஆரம்பிச்சு 50 லட்சம் வரைக்கும் நாங்க பணம்லாம் தரோம் அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டுட்டு இருக்கு இல்லையா? இதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க சார்.
இல்லைம்மா, அது எப்போவுமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா ஆளுங்கட்சி தங்களுடைய கெட்ட பேர் வரக்கூடாதுன்றதுக்காக இதை இஷ்யூ பண்ணாதீங்க, உடனே பாடியை எடுத்து அடக்கம் பண்ணிவிடுங்கன்னு சொல்லிட்டு பணம் கொடுப்பாங்க. இப்போ எப்படின்னு சொன்னீங்கன்னா, அதிமுக ஆட்சியில் வந்து ஜெயராஜ் ஃபிளிக்ஸு இது சாத்தான்குளம் படுகொலைக்கும் அதேமாதிரி தான் அன்றைய அரசு வந்து அந்த முயற்சிகள்லாம் எடுத்து பணம்லாம் கொடுத்து சரி கட்ட பார்த்தாங்கன்னு வைங்க.
ம். சாத்தான்குளம் கொலை வழக்கு.
அதன் பிறகு திமுக எதிர்கட்சியாக இருந்துட்டு கடுமையான ஒரு போராட்டம் பண்ணி அந்த விஷயத்தை வந்து என்ன பண்ணாங்க, வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தாங்க. அதேமாரி தான் இப்போவும் வந்து அந்த மாதிரியெல்லாம் பின்வாசல் வழி பேரமெல்லாம் நடந்திருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது, நடந்திருக்கும். இருந்தாலும் இன்றைக்கி எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து இந்த விஷயத்தை தீவிரமாக எடுத்து பொது தளத்தில் கொண்டு வந்ததுன்றும், ரெண்டாவது சோசியல் மீடியாவில் உங்களை போன்ற என்னை போன்ற நிறைய சமூக செயல்பாட்டாளர்கள், பொதுமக்கள் எல்லாமே இந்த விஷயத்தை வந்து சிரத்தை எடுத்து கண்டனம் தெரிவித்ததுனால இன்றைக்கி வந்து காவல்துறை மீது வழக்கு பதிவு செஞ்சுருக்கு. காவல்துறை மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்கு, அவங்க சிறையில் வச்சுருக்காங்கன்றதுக்காக வந்து தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டுச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னு சொன்னால் இது நிலை மாறக்கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னீங்கன்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்க, அதுதான் ரொம்ப மஸ்ட்டு. ஒரு குற்றப்பத்திரிகை, ஒரு வழக்கில் வந்து குற்றப்பத்திரிகை, அந்த குற்றப்பத்திரிகையில் சாட்சிகளை ஆதாரங்களை சரியாக வைக்காமல் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி நீதிமன்றத்துக்கு போச்சுன்னா நீதிபதி சாட்சிகளை ஆதாரங்களை வச்சும் தான் அவங்க தீர்ப்பு சொல்ல முடியும் இல்லையா? அனுமானத்திலலாம் தீர்ப்பு சொல்ல முடியாது நீதிபதி. அப்போ சாட்சிகளும் ஆதாரங்களையும் சரியாக எடுத்து போய் நீதிமன்றத்துக்கு கொடுக்கலன்னா அது குற்றவாளிகளுக்கு சாதகமாக, அதை கைது செய்யப்பட்டக்கூடிய காவலர்கள் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக போயிடும். அப்போ அந்த மாதிரி உள்கூத்து விளையாடுறாங்களா அப்படின்றது சமூக செயற்பாட்டாளர்களும் எதிர்கட்சிகளும் குறிப்பாக ஊடகம், உங்களை மாதிரி ஊடகங்களும் கண்காணிச்சுட்டு இருக்கணும். அந்த வழக்கு முடிகிற வரையிலும் கண்காணிச்சுட்டு இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் இந்த வழக்கை வந்து கடப்பில் போட்டுருவாங்க. அதனால தான் சில பேர் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்கன்றாங்க. ஏன்னு சொன்னால் அந்த பெண் யார், ஏன் அந்த பெண்ணை கொண்டு வர மாட்டேங்க? இவ்வளோ தூரம் நடந்துச்சு, ஒரு கொலையை நடந்துச்சிங்க, புகார்தாரர் ஏன் வெளியே சொல்ல மாட்டேறீங்க?
ம்.
அவங்க உயிருக்கு ஆபத்து, உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னால் உயிருக்கு பாதுகாப்பு கொடுங்க. அவங்க இந்த பெண்ணு தான் அப்படின்னு ஏன் வெளியே வர மாட்டேங்குது? ஏன் இன்ன வரையிலும் மூடி மறைக்கிறாங்க? அப்போ அவங்க அந்தளவுக்கு விஐபியா வருதா கேள்வி?
ஆமாங்க சார்.
அப்போ அந்தளவுக்கு விஐபின்னா அப்போ இதுதான் நகை தான் காரணமா, இல்லை வேறு காரணங்கள் இருக்கா? காதல் கீதல் ஏதாவது வேறு காரணங்கள் இருக்கா அப்படின்ற சந்தேகம்லாம் எழுந்துக்கிட்டே போகுது இல்லையா? அப்போது முதல்ல காவல்துறை வந்து தமிழக அரசு வந்து அந்த பெண் புகார்தாரர் இவங்க தான், இவங்க புகாரின் அடிப்படையில் தான் நாங்கள் இதை வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை பண்ணோம், அதில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிடணும்.
ம்.
வெளியிடாத வரையிலும் இதுக்கு நீதி கிடைச்சதை நம்ம நினைக்க முடியாது.
இப்ப நீங்க முன்னாடியே சொன்னீங்க, சாத்தான்குளம் அந்த அந்த விஷயத்துல வந்து அதிமுக வந்து ஆளும் கட்சியா இருந்ததுனால அவங்க எதிர்கட்சியா இருந்த திமுக காரங்க, திமுக சார்புல இருந்து இந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வந்தாங்கன்னு சொல்றீங்க. இப்ப இந்த விஷயத்திலேயே வந்து இப்ப அதிமுக காரங்கெல்லாம் நிறைய குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப வந்து திமுக அந்த விஷயத்த வந்து மூடி மறைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க இல்லையா? பிரச்சனை ஒண்ணு நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. இப்ப இந்த மாதிரி எத்தனை நடந்தாலும் சரி, ஆளுங்கட்சியில இருக்கிறவங்கள வந்து எதிர்கட்சிக்காரங்க இல்லை இந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கறத எடுத்து காட்ட மட்டும் தான் செய்வாங்களா? இல்லை இனிமே இந்த தப்ப நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இங்க செயல்பட்ட மாதிரி இல்லையே, எனக்கு தெரியலையே.
இல்லை, அது அவங்கெல்லாம் அரசியலாக பார்க்குறாங்க, நீங்களும் நானும் அரசியலாக பார்க்கலையே.
ம்.
அதாவது சோசியல் மீடியாவில் இருக்க இல்லை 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 இப்போ எதிர்கட்சி இல்லை இல்லை எதிர்கட்சிகள் அரசியலாக இப்போ அதிமுக ஆட்சி இருக்கும்போது திமுக இது பெரிய விஷயமா எடுத்து போராடினாங்க.
இல்ல, அதான் என் கேள்வி, ஏன் இந்த அளவுக்கு அரசியலா பார்த்தா அலட்சியமா விடுறாங்க? ம்.
இதே முதல்வர் அன்னைக்கு வந்து ஒரு ட்வீட் பதிவு போட்டார். என்ன போட்டார்? ஜெயராஜ் ஃபிலிக்ஸ் வீட்டு பெண்களை பார்த்தால் என் நெஞ்சு அடைச்சி கண்ணீராக வருதுன்னாரு.
ம். ம்.
இன்றைக்கி அஜித்குமாருடைய பெண்கள் கதறல் ஒன்று உங்களுக்கு நெஞ்சில் வந்து இரக்கம் வரலையா, இல்லை கண்ணில் தண்ணி வரலையா? இப்படி கேள்வி வருதா இல்லைங்களா?
ஆ.
அப்போ அன்னைக்கு நீங்கள் போட்டது வேஷம் இப்படி இருக்கா இல்லைங்களா? ஆனால் அதே நேரத்தில் உங்களை போன்ற ஊடகவியலாளராக இருக்கட்டும், எங்களை போன்ற சமூக செயல்பாட்டாளர்களாக இருக்கட்டும், நாம் வந்து அன்றைக்கும் நாம் வந்து என்ன பண்ணோம், ஜெயராஜ் ஃபீலிக்ஸுக்கு ஆதரவாக தான் இருந்தோம். இன்றைக்கும் அஜித்குமார் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக தான் இருக்கும். இருக்கா இல்லைங்களா?
கண்டிப்பா.
இதுதான் வந்து எதிர்கட்சிகளும் சரி ஆளுங்கட்சிகளும் சரி மாறி மாறி அவங்க ஆட்சி செய்யும்போது அவங்களுடைய நிலைப்பாடுகள் மாறினாலும், ஆனால் நாம் வந்து என்ன பண்ணுறோம் சொன்னால், நம்ம பாதிக்கப்பட்டவங்க பக்கம் தான் நிற்கிறோம். இது காலங்காலமாக நடந்துட்டு வருது. இப்போ உதாரணத்துக்கு எப்படின்னு சொன்னால், இப்போ வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு இல்லைங்களா? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுன்றாங்க, மருத்துவ இது சர்டிஃபிகேட்டு.
ஆமா.
இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து இவங்க அடிச்சிருக்காங்க, காயம் இருந்ததுன்னு சொல்லி வந்திருக்கு. இத்தனை இடத்துல காயம் இருந்திருக்கு, மண்டையில் இருந்திருக்கு, உடலில் இருந்திருக்கு, எல்லாமே. பட் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இந்த அடித்தனால்தான் இவர் இறந்தாருன்னு சொல்லிட்டு வருதான்றது பார்க்கணும். இல்லை இவங்க அடித்தாங்க, அது விசாரணை பண்ணும்போது அடித்தாங்க, அதே நேரத்தில் இவர் மாரடைப்பு வந்து தான் இறந்தார் அப்படின்னு சொன்னால் அவங்க தப்பிச்சிடுவாங்க குற்றவாளிகள். நல்லா புரிஞ்சுக்கணும். இது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டெல்லாம் ஏதோ வானத்திலேருந்து தேவ தூதர்கள் எழுதி அனுப்புறது இல்லை. அவங்களும் வந்து இந்த சிஸ்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர்கள் தான்.
ஆ.
இந்த சிஸ்டம் தான் எல்லாமே.
இப்ப இவரை விசாரிச்ச முறையே வந்து கரெக்டான ப்ரொசீஜர் கிடையாது. ஆனா இதுல வந்து இவ்வளோ கொடுமையான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு.
விசாரணை இன்வெஸ்டிகேஷன்னாவே பேசி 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 தான் எடுக்கணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறதுன்னா, பிடிச்ச உடனே அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போது ஃபஸ்ட்டு குற்றவாளி, இதுக்கு முன்னாடி எந்த குற்றத்துலேயும் இல்லை விசாரணைக்கு ஆளாகாத நபர்களை 10-15 போலீஸ் டக்கு டக்குன்னு வர்றது, அந்த அந்த ஒரு மேய்ச்சல், ஒரு விதமான த்ரெட்டனிங் பண்ணும்போது பென்னு ஆகிட்டு என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் உண்மையை சொல்லிடுவோம் குற்றவாளிகள். இதில் வந்து சில இப்போது குற்றவாளிகள் எப்படின்னு சொன்னால், அவன் உண்மையை ஒத்துக்குவான். பட் அவனுக்கு பேக்கப்பில் யார் இருந்து செயல்படுத்துனாங்கன்றது அந்த உண்மையை எடுக்கிறதுக்காக அப்போது தேர்ட் கிரேட், ஃபோர்த் கிரேட்டு ட்ரீட்மெண்ட்டை வந்து கொடுப்பாங்க. கடுமையாக அடிக்கிறது அதெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணுறது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது, 100% தப்புன்னு சொல்ல முடியாது. பட் அதே நேரத்தில் வந்து
எந்த மாதிரியான அதான் எந்த மாதிரியான இதுவெல்லாம் கொடுப்பாங்க சார் அந்த
இப்போ நான் சொன்னேன், காலை விரிக்கிறது. இப்போ ஒரு கராட்டே கிளாஸ் போய் அவன் பிளாக் பெல்ட் எடுத்திருந்தான்னா அவனை காலை விரிக்க சொன்னால் அவன் அசால்ட்டாக விரிச்சிடுவான். இப்போ நான் இது போல் எதுவுமே இல்லாமல் காலை விரிக்கணும் முடியுமா? அவ்வளோ சாதாரணமாக ரெண்டு காலை விரிக்கணும்னா ரொம்ப கஷ்டம். இந்த நரம்புகள்லாம் இதுவாகிடும், புரியுதுங்களா? ஆகிடும். அதேமாதிரி காலை கட்டிட்டு தலையில் வந்து என்ன பண்ணுவாங்க, தீ வைக்கிறது, இந்த நகத்துக்குள்ளே ஊசியை போடுறது, நகத்துக்குள்ளே ஊசியை போட்டு இது பண்ணுறது, இப்படி வந்து ஒரு மோசமான ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பண்ணுவாங்க.
நகத்துக்குள்ள ஊசி. ம்.
இப்போ இது சிபிஐ ட்ரீட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து இதை விட மோசமாக பண்ணுவாங்க. சிபிஐ நான் வந்து 93ல் எனக்கு ஒரு வழக்கில் சிபிஐ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. தடா வழக்கில் கைது பண்ணும்போது சிபிஐ 60 நாள் கஸ்டடியில் இருந்தேன் நான். அப்போ அவங்களோட ட்ரீட்மெண்ட் எப்படின்னு சொன்னால், உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது. இப்போ எப்படின்னா, நம்மளை வந்து படுக்க வச்சிருவாங்க. படுக்க வச்சுட்டு இந்த உள்ளங்கால் இருக்கு இல்லைங்களா, இங்கே வந்து அடி அடின்னு அடிப்பாங்க.
ஆ.
இந்த அடிக்கிறது இந்த ஜிவ்வுன்னு எங்கே இருக்குன்னா நரம்பு வரலையும் இருக்கும், ரெண்டு கால்லையும். அதேமாதிரி பெட்டக்ஸில் அடிப்பாங்க. அப்புறம் நிற்க வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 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 2-3 அதிகாரி இப்படி நின்றுக்குவாங்க. நின்றுட்டு ஒருத்தர் வந்து இப்போ இந்த உங்கள் கண்ணை இருக்குன்னு சில கண்ணை வச்சு இப்படி அடிப்பாங்க.
ம்.
பரி பரின்னு அடிக்கும்போது நம்ம கையை ஒருத்தர் பிடிச்சிக்குவாங்க.
ம்.
அப்படியே கிருன்னு இருக்கும் நமக்கு. சரி, ஒருத்தன் அடிக்கிறான், ஒரு 10 அடின்னு போய்ட்டு பார்த்தா இன்னொருத்தன் வந்து 10 அடி, இன்னொருத்தன் 10 அடி, இதேமாதிரி ஒரு 4-5 பேர் வந்து அடிப்பாங்க. அப்போ வந்து அப்படியே மயக்கம் வந்து படுத்துருவாங்க. ஆனால் அது வந்து உயிருக்கு ஆபத்து வராது.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். புரியுது, புரியுது.
ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட்டும் கடுமையான ட்ரீட்மெண்ட்டு.
ம்.
பட் இதெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம நீதிமன்றத்தில் இப்படி அடித்தாங்க, இப்படி கொடுமைப்படுத்தாங்கன்னு சொன்னால் அவர் எழுதுவதோடு சரி, அவர் வந்து ஏன் அடிச்சிங்கன்னு கேட்க மாட்டார். ஆனால் அடிக்கக்கூடாது என்பது சட்ட விதி. காவல்துறை ஒரு அக்யூஸ்டு பிடிச்சி அவங்ககிட்ட விசாரணை தான் பண்ணணுமே தவிர அவனை வந்து மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ அவனுக்கு வந்து எந்த விதமான தீங்கும் ஏற்படுத்தக்கூடாது. இதுதான் நீதிமன்றத்தினுடைய விதிகள். ஆனால் அந்த விதிகளை யாரும் ஃபாலோ பண்ணுறதில்லை. அதுலேயும் இந்த கிரைம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொடுமையாக தாக்குவாங்க. அதுவும் எப்படின்னு சொன்னால், ஒருத்தன் வந்து உட்காந்துருப்பான், என்னடா கேஸு, அந்த கேஸ் சார், அவன் ஒரு உத உதைப்பான். இன்னொருத்தன் வருவான், என்ன அவன் ஒரு உதை உதைப்பான். அந்த உதைக்கிறது மூஞ்சியாக இருக்கலாம், நெஞ்சாக இருக்கலாம், வேறு எங்கே வேணால் இருக்கலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டெல்லாம் வந்து ஓவர். அதில் தான் இவனுங்க வந்து இதுவாகிடுது. ஒரு சிலர் வந்து உடல் எல்லாரும் திடகத்திரமான மன உறுதியுடன் உண்டான நபர்கள் இல்லை.
இப்ப தவறு செஞ்சாங்கன்னா இந்த மாதிரி தாக்குறதுல பிரச்சனையா எனக்கு தெரியலல்ல. இப்போ ஒரு தவறு பண்ணிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, அவங்க கிட்ட இருந்து ஒரு உண்மையை வர வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான அடிகள்லாம் கொடுக்கலாம் இல்லையா?
ஏன்னா இல்லை, நீங்கள் கொடுக்கலான்றது இது போல் பொது மக்கள் ஒரு சில சம்பவங்கள் நடக்குது. அந்த சம்பவங்களை மேற்கோள் காட்டி இவனெல்லாம் போலீஸ் அடிச்சே சாகடிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுனுடைய விளைவுகள் தான் இன்றைக்கி அப்பாவிகள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்கன்ற நான்.
ஆ.
இப்படியெல்லாம் நீங்கள் கொம்பு சீவி விடுறதுனால தான் நீங்கள் அப்பாவி பாதிக்கணும். நான் என்ன சொல்கிறேன், தவறு செஞ்சாங்கன்னா அவனை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு முழு அதிகாரம் இருக்குது. அந்த சட்டத்தை உங்கள் கையில் எடுக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை. உதாரணத்துக்கு ஒருத்தன் தவறு செய்கிறாங்க, ஒரு கொலையோ பண்ணுறான்னு சொன்னால் அவனை கைது பண்ணி அந்த கொலை வழக்கில் சாட்சிகளை ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் நிப்பாட்டி அவனுக்கு தூக்கு தண்டனை வரையிலும் நீங்கள் வாங்கி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. அதே நேரத்தில் அந்த பையனை கூட்டும் போய் கையை உடைக்கிறதோ காலை உடைக்கிறதோ இல்லை என்கவுண்டர் பண்ணுறதோ அது சட்டத்தை காவல்துறை தன் கையில் எடுக்கிறதுக்கு எந்த சட்டத்தையும் இடம் இல்லை. புரியுதுங்களா இல்லையா? இப்போ ஒருத்தனை அக்யூஸ்டை பிடிச்சி போகிற நீங்கள் பார்ப்பீங்க, 5 பேர் 6 பேர் ஒட்டுக்கா எல்லோரும் கையில் உடைச்சிருப்பாங்க. எல்லோரும் எங்கடா வழுக்கி விழுந்துட்டேன், எங்கடா வழுக்கி விழுந்தேன், பாத்ரூமில் வழுக்கி விழுந்தேன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அப்போது நீங்கள் வந்து ஒரு மருத்துவமனைக்கு போயிட்டு திடீர்னு ஒரு கீறல், ஒரு ஏதோ பிளட் மாரி கிழிஞ்சிருக்கும். சார் ட்ரீட்மெண்ட்டு சார் கிழிஞ்சிச்சு சார், ரோட்டில் வந்துகிட்டே இருந்தேன் சார்னா, இல்லையே இது ஏதோ வெட்டுக்காயம் மாதிரி இருக்கா, ஏஆர் போடு, போலீஸ் வரட்டும், அப்போ தான் நான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன்னு சொல்லுவான் டாக்டர். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் போனீங்கன்னா சாதாரணமான ஒரு கீறலுக்கு. ஆனால் ஒரு கையை உடச்சி போலீஸ் கூப்பிட்டு போகிறாங்கல்ல, எந்த டாக்டராச்சும் இது நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது, இது நீங்கள் கையை உடைச்சி கூப்பிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அதுவும் 5 பேரை கையை உடைச்சி கூப்பிட்டு போய் 5 பேரை கட்டு போட்டு விடுவான் டாக்டர். சரி, டாக்டர் கட்டு போட்டு விட்றான். மேஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்னாடி போய் நிற்கிறாங்க. மேஜிஸ்ட்ரேட்டு கேட்குறாங்க, எப்படி வந்து சொல்லி இல்லைன்னா உன்னை அவ்வளோதான் <coughs> குண்டாஸ் போட்டுருவேன், என்ன என்கவுண்டர் பண்ணிவிடுவேன்னா, எப்படி விழுந்தேன்னா வழுக்கி விழுந்துட்டேன்னு சொல்லணும் அப்படின்னு. ஒருத்தன் சொல்லுவான் வழுக்கி விழுந்துட்டேன்னு, ரெண்டாவது போகிறோம் வழுக்கி விழுந்துட்டேன். அப்போ அந்த மேஜிஸ்ட்ரேட் படிச்சுட்டு தானே வரீங்க, நீங்கள் மாடு மேய்ச்சி பண்ணி மேஜிஸ்ட்ரேட்டாக வரல இல்லை யாருமே. என்ன சொல்கிறீங்க?
கரெக்டு.
ஏன்னா ஏன்யா இங்கே வா, அது எப்படி 5 பேரும் ஒட்டுக்கா வந்து கை ஒடிஞ்சுது, கீழே வழுக்கி விழுந்து உடஞ்சிது, யார்கிட்ட கதை விட்றீங்க அப்படின்னு சொல்லி யாராவது ஒரு மேஜிஸ்ட்ரேட்டாச்சும் ஒரு நீதிபதியாச்சும் கம்ப்ளைண்ட் எழுதுறாங்களா போலீஸ்க்கு எதிராக? எழுதுறது இல்லையே. இவன் அடிக்கிறான், மருத்துவத்துறை கட்டுக்கட்டுது, நீதிமன்றம் அனுமதிக்குது. சிறையில் எப்படின்னு சொன்னால் சிறை விதி மேனுவல்னுவாங்க சிறையில். எப்படின்னா இப்போ உங்களை கூட்டு போனாங்கன்னு வச்சுங்களேன், அம்மா காயம் வெளி காயம் பார்ப்பாங்க, எதுனா காயம் இருக்கான்னு, இல்லை உள்காயம் இருக்கான்னு உங்கள்கிட்ட கேட்பாங்க. இல்லை சார் எதுவும் உள்காயம் இல்லைன்னு சொன்னால் தான் அட்மிஷனே எடுக்கணும். ஆனால் ஒருத்தனை கையை உடைச்சி கட்டு போட்டு உள்ளே எடுத்துன்னு ரத்தம் ஒழுகும் அவங்ககிட்ட. ஆனால் அது சிறைத்துறை என்ன பண்ணும், அது எதுவும் கேட்காது, சிரிச்சுக்கிட்டே அட்மிஷன் எடுத்துருவாங்க. அப்போ எல்லா சிஸ்டமே சேர்ந்து சட்டத்தை வந்து எப்படி தவறாக மிஸ்யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இதெல்லாம் பேசுகிற நமக்கு வந்து பேர் என்ன, தீவிரவாதி பயங்கரவாதி அப்படி தானே சொல்லிக்கிறாங்க.
ஆமா.
ஆக இது எல்லாமே வந்து மாறணும்னு சொன்னால் முதல்ல நம்ம மாறணும்.
தமிழ்நாட்டுடைய சிஸ்டம்லயே இன்னும் எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத வந்து ரொம்ப கிளியரா எங்க கூட இவ்வளோ நேரம் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.